Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்க போகிறோம். கூடவே சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். பாருங்கள், ரைஸ் எப்படி இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு, என்ன மீன் குழம்பு தெரியுமா? காரப்பொடி மீன் குழம்பு. பூண்டையும் மிளகு சீரகத்தையும் தட்டி போட்டு கம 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 கமன்னு செம்மையாக இருந்ததுங்க. இந்த மீன் குழம்பு இப்போ செஞ்சு காமிக்க போகிறது கிடையாது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன தெரியுமா செஞ்சுருந்தேன்? கொடுவா ஃப்ரைங்க. கொடுவா ஃபிஷ் ஃப்ரை சும்மா அட்டகாசமாக இருந்தது. வறுக்கிறப்பவே அதனுடைய மனம் பக்கத்து தெரு வரைக்கும் போச்சு. அப்போனா பாருங்கள், செம்மையாக இருந்ததுங்க. இந்த குழம்புக்கும் இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கும் அப்படியே உள்ளே சுட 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 இறங்கிக்கிட்டே இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது. இப்போ இந்த வீடியோவில் அந்த கொடுவா ஃபிஷ் ஃப்ரை எப்படி செஞ்சேன் அப்படின்றத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனில் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ஃபிஷ்ஷையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேன். கொடுவா ஃபிஷ் ப்ளஸ் காரப்பொடி. ஃபஸ்ட்டு காரப்பொடியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக கொடுவா ஃபிஷ்ஷையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொடுவா ஃபிஷ்ஷுக்கு தேவையான எல்லா மசாலையும் போட்டு ஊற வைக்கலாமா? வாங்க. அதே சட்டியிலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இது கூடவே ஒரே ஒரு லெமன். 1 கிலோ கொடுவா மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். 1 கிலோ கொடுவா மீனுக்கு ஒரு மீடியம் சைஸ் லெமன் எடுத்தாச்சு. அதனுடைய சாறு சேர்த்தாச்சு. கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு நீங்களும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளீன் பண்ண கொடுவா ஃபிஷ்ஷை அதில் சேர்த்துக்க வேண்டியது தான். ஃபிஷ் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஃபிஷ்ஷு. 580 ரூபா 1 கிலோ கொடுவா ஃபிஷ் 550 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த ரேட்டுக்கு வாங்கலாமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். நம்ம என்ன தான் தேவையான எல்லா பொருளும் போட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணாலும் சரி, ஃபிஷ் குழம்பு வச்சாலும் சரி, நம்ம செய்கிறப்போ வரும் பாருங்க மனம், அந்த மணத்தை வச்சே சொல்லிடலாம் ஃபிஷ்ஷு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நான் செஞ்ச இந்த கொடுவா மீனுமே சரி, அடுத்ததாக காரப்பொடி மீனுமே சரி, ரொம்ப மணமாக இருந்ததுங்க, ருசியாக இருந்தது. காசு செலவு பண்ணாலும் தரமானதாக இருந்தது. இப்போ நான் ஃபுல்லாக மசாலா பொருட்கள் போட்டாச்சு. ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரத்துக்கு அப்படியே தட்டு போட்டு ஊற விட்டுடுறேன். அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஃப்ரை பண்ணலாம் நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுக்கிறேன். எப்பவுமே நான் இரும்பு கடாய் வச்சு தான் ஃப்ரை பண்ணுவேன். ஆனால் இந்த மாதிரி ஃப்ளாட்டட் டைப்பு ஃபிஷ்ஷுக்கு எல்லாத்துக்குமே தோசைக்கல் வச்சு வறுத்தோன்னா ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஃபிஷ் ஃப்ரையும் நல்லா வரும். பாருங்கள், எப்பவுமே தோசைக்கல்லில் ஃப்ரை பண்ணுறப்ப முதல்ல கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிங்க. ஜஸ்ட்டு அந்த ஃபிஷ் துண்டுகள் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எத்தனை ஃபிஷ் துண்டு இருக்கோ எல்லாத்தையும் அதில் நல்லா அழகாக நீட்டாக அடுக்கிடுங்க. அடுக்குனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஆயில் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி செய்கிறப்ப ஆயில் வந்து தெறிக்காது. அந்த ஃபிஷ் துண்டில் எல்லாத்துலேயுமே எண்ணெய் போய் சேரும். நீங்கள் முதல்லையே தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபிஷ் துண்டுகளை போட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக தெரிச்சிரும். நம்ம அந்த ஸ்டவ் மேலே ஃபுல்லுமே அப்படியே பிசு பிசு பிசுன்னு ஆகிடும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ பாருங்கள், நான் தோசைக்கல்லில் எல்லா துண்டையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா துண்டுலேயும் ஆயில் போய் சேர்கிற மாதிரி ஆயில் விட்டுக்குங்க. இப்போ நான் ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன். ஃபுல் சிம்மில் வச்சு பக்கத்துலேயே இருந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப ஃப்ளேமை ஜாஸ்தி வைக்கவே கூடாது. ஃபிஷ்லாம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். அதனால் சிம்மில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப எல்லா துண்டுகள்லையும் நல்லா ஃப்ரை ஆகும். இப்போ கூடவே வாசனைக்காக 2 கொத்து கருவேப்பிலையை வைக்கிறேன். கருவேப்பிலை ஜஸ்ட்டு வாசனைக்காக தாங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறப்ப கருவேப்பிலையை மேலே வச்சுருங்க. அது நல்லா சுருங்கி அதில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தெல்லாம் அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணுற மாதிரி வரும் பாருங்கள். அந்த மாதிரி வரப்போ அந்த கருவேப்பிலையை எடுத்துருங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். நம்ம அந்த ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்ப அந்த கருவேப்பிலையினுடைய மணம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஃபிஷ் பார்க்குறப்பவே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போதைக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். அந்த ஓரமெல்லாம் நல்லா சிவந்து வந்திருக்கு. ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சைடு ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது திருப்புறதுக்கு. இத்தனைக்கும் நான் வந்து தோசை கல்லில் மீன் வறுக்கவே மாட்டேன். ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி பெரிய பெரிய மீன் வந்து ஸ்லைஸ் போட்டு வாங்கிட்டு வரும் பாருங்கள், அந்த மாதிரி மீன் மட்டும்தான் நான் தோசை கல்லில் வந்து ஃப்ரை பண்ணுவேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் தான் ஃப்ரை பண்ணுவேனே. எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். எந்த அளவுக்கு சிவந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது.
நீங்கள் தேவைப்பட்டதுன்னா மறுபடியும் கூட கருவேப்பிலையை போட்டு அந்த வாசனைக்காக ஃப்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் எடுத்துடலாம். இல்லை அப்படியே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் திருப்பி போட்ட பிறகு ஆயில் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆயில் சேர்த்துக்குங்க. இல்லை ஏற்கனவே விட்ட ஆயில் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸாக மொறு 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 மொறுன்னு வரும். அதை பார்த்தே தெரிஞ்சிக்கலாம். இப்போ ரெண்டு புறமுமே நல்லா சிவந்துருச்சு. ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக எடுக்க வருது பாருங்கள். மேலே இத்தனைக்கும் நம்ம பெருசாக எதுவும் சேர்க்கலைங்க. மிளகாய்த்தூள், உப்பு, லெமன் சாறு மட்டும்தான் சேர்த்தோம். ஆனாலும் அந்த ஒரு ஒரு துண்டுலேயும் அந்த காரம், அந்த மசாலாலாம் எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்கு பாருங்கள். சூப்பரான ருசியான மணமான கொடுவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ஆனால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது தெரியுமா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிறப்ப இதே மாதிரி மணமாகவும் ருசியாகவும் இருந்ததா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபிஷ் ஃப்ரை மட்டும் இப்போ போட்டுட்டேனே, குழம்பு ரெசிபி எப்போ போட போகிறேன்னு பார்க்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு போடுறேன். பாய்.